கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முன்னாட்டு தினத்துல எஸ்றா நாலாவது அதிகாரங்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எஸ்றா நாலாவது அதிகாரத்துல என்னன்னா, எருசலேம் ஆலயம் தீக்கிரைக்கப்பட்டு கிடக்கிறதுனால எஸ்றா எழுந்து என்ன செய்யற ஆலயத்தை கட்டுறதுக்காக முயற்சி பண்ணதை பார்த்தோம். அதனால வந்து ஆஹ் சிறையிருப்பில் இருந்த ஜனங்கள் மீண்டு வந்து என்ன கட்டுனாங்க. அப்போ வந்து அதுல எதிராக செயல்படுற சத்துருக்கள், அவங்களுக்கு எதிராக எருசலேம்ல இதால இருக்கிற சத்துருக்கள் ஆலயத்தை கட்ட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செய்றாங்க, ராஜாவாகிய அர்தசஷ்டாவுக்கு ஆஹ் கடிதம் எழுதி என்ன செய்றாங்க, உங்களை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணதை பார்த்தோம். ஆஹ் இப்ப இந்த தினத்துல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஹ் ஆகாய் தீர்க்கதரிசியும் ஆஹ் சகரியா தீர்க்கதரிசியும் என்ன செய்யறாங்கன்னா, யூதாவிலும் எருசலேமில் எல்லா யூதருக்கும் ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தேவனுடைய நாமத்திற்கும் என்ன செய்யறாங்க, விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. என்ன தீர்க்க தரிசனம் சொல்றாங்கன்னா, ஆஹ் செயல்தியேலின் குமாரன் செருபாபேலும் யோசதாக்கின் குமாரன் யேசுவாவும் எழும்பி என்ன செய்யணும்னா, எருசலேம்ல தேவனுடைய ஆலயத்தை என்ன செய்யணும், கட்ட ஆஹ் தொடங்கணும்னு சொல்றாங்க. அதன்படியாக இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்தை ஆஹ் கட்ட போறாங்க. ஆஹ் அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, நீங்க திடன் கொண்டு என்ன செய்யணும்னா, ஆஹ் திடன் சொல்ல தேவனுடைய தீர்க்கதரிசிகள் உங்களுக்கு என்ன செய்றாங்க, கூட இருக்கிறாங்க ஆலயத்தை கட்டுறதுக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ஆலயத்தை கட்டுறதுக்கு போறாங்க, ஆஹ் எஸ்வாவேலும் செருபாபேலும் யெசுவாவும். அப்போ இவங்க ரெண்டு தீர்க்கதரிசிகளும் எழும்பி தீர்க்கதரிசின்னு சொல்லி நீங்க இப்படி இப்படி கட்டணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அதன்படியாக அவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் கட்ட போறாங்க. ஆனா இந்த சமயத்துல ஆஹ் நதிக்கு இப்புறத்துல இருக்கிற நாடுகளுக்கு அதிபதிநாயக தத்னாயும் சேத்தார் போஸ்னாயும் என்ன செய்றாங்கன்னா, இவங்க வந்து ஆலயத்தை கட்டுறதையும் மதிலை எடுப்புக்கிறதையும் ஆஹ் பார்த்து இவங்களிடத்துல இருந்து கேட்கறாங்க. ஏன்னா இவங்க தான் சத்துருக்கள். அதனால இவங்க வந்து கேட்கறாங்க, உங்களுக்கு இந்த மதிலை எடுப்பிக்கவும் உங்களுக்கு ஆலயத்தை கட்டவும் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, கேட்கறாங்க. அதற்கு அதுக்கு வந்து செருபாபேலும் யெசுவாவும் சொல்றாங்க, ஆஹ் அவங்களுக்கு ஏற்ற உத்தரவு அவங்க கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த மாளிகையை கட்டுகிற மனித நாமங்களையும் அவர்களுக்கு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இப்ப அதை வந்து சொல்றாங்க, இந்த செய்தியை வந்து தரியனிடத்துல போய் என்ன செய்றாங்க, எட்டுற வரைக்கும் இவர்கள் யூதருடைய மூப்பரின் வேலையை என்ன செய்து தடுக்காத படிக்கும் அவருடைய தேவனின் கண் வந்து இவர்களுக்கு விரோதமா என்ன செய்து வைக்கப்பட்டிருந்துச்சு. கர்த்தருடைய கண்கள் இவருக்கு மூலமா வைக்கப்பட்டிருந்ததுனால அவங்க வந்து தடுத்தாலும் அது வந்து தடுக்க முடியாத படிக்க என்ன செய்து இருந்துச்சு. அப்போது இவங்க சொல்றாங்க, இதை குறித்து மறுமொழியும் என்ன செய்றாங்க, கடிதத்துல வந்து இதை வந்து எழுதி அனுப்புறாங்க. ஆஹ் யாரு அந்த சேத்தார் போசனாவும் அந்த வகையராவும் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஆலயத்தை கட்டக்கூடாது, இவங்களுக்கு கர்த்தருடைய கண்கள் மேல இருக்கிறது கட்ட விடக்கூடாது அப்படிங்கறதுக்காக வேண்டி இப்ப என்ன செய்றாங்க, ஆஹ் கட ராஜாவுக்கு ராஜாவாகி தரிவுக்கு என்ன செய்றாங்க, கடிதம் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஆஹ் தரிவுக்கு சகல சமாதானம் உண்டாதாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்து தெரிவிப்போம் போல அதே மாதிரி தெரிவிச்சுட்டு நாங்க என்ன செய்றாங்க, யூதேசியமில் உள்ள மகா தேவனுடைய ஆலயத்துக்கு நாங்க என்ன செய்யணும் போனோம். அவங்க வந்து என்ன செய்றாங்க, பெரும் கற்களால் ஆலயம் வந்து கட்டப்படுது. மதில்கள் மேல் உத்திரங்கள் என்ன செய்யுது கட்டப்பட்டு மற்ற மதில்கள் மேல் உத்திரங்கள் கூட பாய்ச்சப்பட்டாச்சு. அந்த வேலை என்னது துரிசமா என்ன செய்யுது நடக்குது. அவர்களுக்கு கை கூடி வருகிறது ராஜாவுக்கு தெரியலாக. ஏன்னா அவங்களுக்கு அவங்க செய்யற காரியங்கள் அவங்களுக்கு கை கூடி வருது. அதனால அவங்க என்ன செய்றாங்க, பெருங்கற்களால் ஆலயத்தை கட்டுறாங்க, அது மேல உத்திரங்கள் பாய்ச்சப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லி வேலை துரிதமா நடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அப்படி கடிதத்துல எழுதுறாங்க. அடுத்தலாம் ஆஹ் நாங்க வந்து அவங்க மூப்பர்களை நோக்கி நாங்க கேட்டோம், இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கும் இந்த மதில் மதிலை எடுப்பதற்கும் உங்களுக்கு கட்டளையிட்டது யாரு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டோம். ஆஹ் இதுவும் இல்லாமல் அவர்களுக்குள்ள தலைவரான மனிதர் இன்னார் என்று உமக்கு எழுதி அறியப்படுத்தும்படி அவர்கள் நாம என்ன என்று கேட்டோம். ஏன்னா ஆஹ் அவங்க வந்து உங்களுக்கு யாரு இதெல்லாம் அழைத்து கட்டுற உத்தரவு கொடுத்தா, ஆஹ் அது கொடுத்த தலைவர்கள் யாரு அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு யாரு கட்டளை இட்டான்னு சொல்லிலாம் நாங்க கேட்டோம். ஆஹ் அந்த நாமங்கள்னா பெயரு. அதனால உங்களுக்கு கட்டளையிட்ட நாமங்கள் யாரு, அவர்கள் நாமங்கள் என்னன்னு சொல்லி கூட நாங்க கேட்டோம். அவர்கள் எங்களுக்கு பிரயோத்தரமாக சொன்னாங்க, நாங்கள் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனா இருக்கிறவருக்கு அடியாரா இருந்து ஆஹ் இஸ்ரவேலின் பெரிய ராஜா ஒருவன் என்ன செய்றான், அநேக வருஷங்களுக்கு முன்பு கட்டி தீர்ந்த ஆலயத்தை நாங்கள் மறுபடியும் கட்டுகிறோங்க. பெரிய ராஜா யாரு? சாலமோன் ராஜா. அதான் பெரிய ராஜா அநேக வருஷங்களுக்கு முன்பாக அப்படின்னா சாலமோன் தான் முதலாவது என்ன செஞ்சிருந்தான், அந்த ஆலயத்தை கட்டி வச்சிருந்தான். அதனால அந்த ஆலயத்தை நாங்கள் மறுபடியும் என்ன செய்றோம், கட்டுறோம் அப்படின்னு சொல்றான். ஆனா எங்கள் பிதாக்கள் பரலோகத்து தேவனுக்கு என்ன செய்றாங்க, கோபம் மூட்டுனாங்க. அதனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் கையில என்ன செஞ்சுட்டாரு, ஆஹ் நேபுகாத்நேச்சராகிய கல்தேயர் கையில என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. அதனால அவங்க என்ன செய்றாங்க, இந்த ஆலயத்தை என்ன செய்றாங்க, நிர்மூலமாக்கி தீ கொளுத்தி போட்டாங்க. ஆஹ் ஜனத்தெல்லாம் பாபிலோனுக்கு என்ன செய்றாங்க, கொண்டு போயிட்டாங்க. ஆனாலும் பாபிலோன் ராஜாவாகிய கோரேசு ராஜாவுடைய முதலாம் வருஷத்துல கோரேஸ் ராஜாவானவர் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படி எங்களுக்கு கட்டளையிட்டார். பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் என்ன செஞ்சார், ஆலயத்தை சீக்கிரம் கேட்பட்டாரு, பொருட்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு ஜனங்களை பிடிச்சிட்டு போயிட்டாரு. ஆனா பாபிலோன் ராஜாவாகிய கோரேஸ் ராஜா பாரத்துக்கு வந்த பிறகு அவரு வருஷத்து அவரு வருஷத்து அவர் ராஜாபாரத்துக்கு வந்த முதலாம் வருஷத்துல ஆஹ் கோரேஸ் ராஜா என்ன செய்றாரு, எங்களுக்கு ஆலயத்தை கட்டுறதுக்கு எங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அதனால நேபுகாத்நேச்சார் எருசலேம்ல இருந்து தேவாலயத்துக்கு என்ன செய்றாரு, ஆலய என்னென்ன பொருட்கள்லாம் உங்களை எடுத்துட்டு வந்திருந்தாரோ அந்த பொருட்கள் எல்லாம் நீங்க பாபிலோனுக்கு என்ன செய்யுங்க, நீங்க எருசலேமுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் அங்க தேவனுடைய ஆலயத்துல வைத்திருந்த பொன் வெள்ளி பனிமுட்டுகள் ஆஹ் இதெல்லாம் என்ன செய்றாரு கோரேஸ் ராஜா எங்களுக்கு எடுத்து எங்களுக்கு கொடுத்தாரு. அந்த தேச அதிபதியாகிய ஆஹ் சேஸ் சேஸ்பாசாரனும் நாம் உள்ளவரிடத்தில், சேஸ்பாசர் நாமம் அப்படின்னாலே சேஸ்பாருடைய அவர் அவர் பேரை தான் நாமம்.
சேஸ்பாசருடைய நாம ஒரு இடத்துல அங்க என்ன செய்யணும், அவங்கள ஒப்புவித்தோம். ஆஹ் அவனை நோக்கி நீங்க என்ன செய்யணும், இந்த பனிமுட்டையெல்லாம் எடுத்து எருசலேம் இருக்கிற தேவாலயத்துக்கு நீங்க என்ன செய்யணும், கொண்டு போகணும். கொண்டு போய் அங்க தேவனுடைய ஆலயத்துல அது ஸ்தானத்துல என்ன செய்யணும், கட்டப்பட வேண்டும் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்றாப்புல. அப்புறம் அது வந்து சேஸ்பாசார் என்ன செய்யணும், அதை எடுத்து எருசலேம்ல தேவனுடைய ஆலயத்தின் அஸ்திபாரத்தை என்ன செய்யறா போட்டான். இப்ப சேஸ்பாசார் தான் தேவனுடைய ஆலயத்துல என்ன செய்யறான், அஸ்திபாரத்தை போடுறான். ஆஹ் அந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்ன செய்யுது, அது கட்டப்பட்டு வருகிறது, ஆஹ் அது இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க சொல்றாங்க. அதனால இப்பொழுது ராஜாவுக்கு சித்தமாயிருந்த ஆஹ் எருசலேமில் உள்ள அந்த தேவனுடைய ஆலயத்தை கட்ட ராஜாவாய் கோரேஸ் கட்டளை தொட்டு கட்டளையிட்டது உண்டா என்று சொல்லி நீ பாபிலோனில் இருக்கிற ராஜாவின் கஜனாவில ஆராய்ந்து பாரும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துல ராஜாவுடைய சித்தம் என்னதென்று எங்களுக்கு எழுதி அனுப்பவும் உத்தரவாக வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, கடிதம் எழுதுறாங்க. யாரெல்லாம் ஆஹ் தத்ரா என்னும் தேசாதிபதியும் சேசார் என்னும் போஸ்ராவும் நதிக்கு அப்புறத்துல இருக்கிற அற்பசார ஐயன் வகைரம் இவங்க மூணு பேரும் என்ன செய்றாங்க, இப்ப தரி ராஜாவுக்கு இப்படி கடிதம் எழுதுறாங்க. அவங்க வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க ஆலயத்தை. அது வந்து தரி கோரேஸ் ராஜா தான் எங்களை கட்டளையிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இதை நீங்க என்ன செய்து ஆராய்ந்து பாரு, அவங்க வந்து கட்டளையிட்டாரா இல்லையான்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்லி கடிதத்தை எழுதிக்கிறாங்க, எழுதி அனுப்புறாங்க. ஆஹ் அந்த அதுக்கு இப்ப ஆறாவது அதிகாரம். அதுக்கு பதிலாக இப்ப தரியு ராஜா என்ன சொல்றாருன்னா, இவங்க கட்டளையிட்டன்படியே ஆஹ் பாபிலோனுடைய கஜனாவில் உள்ள கஸ்திர அறையில என்ன செய்றாங்க, சோதிக்கிறாங்க. ஒரு நிர்ப கடிதம் எழுதுனது ஏதாவது இருக்குதா இல்லையா, என்னது அத்தாட்சி இருக்குதா இல்லையான்னு சொல்லி என்ன செய்றாங்க, அந்த ஜனங்களுக்கு லெட்டர் எழுதி போ போட்டபடி அவங்க என்ன செய்றாங்க, தேடி பாக்குறாங்க. அப்படி தேடி பார்க்கும்போது மேதிய சீமையில இருக்கிற அக்மேதா பட்டணத்தின் அரண்மனையில ஒரு சுருள் ஒண்ணு அகப்பட்டுச்சான். மேதிய சீமையில இருக்கிற அக்மேதா பட்டணத்தின் அரண்மனையில ஒரு சுருள் வந்து அகப்பட்டிருக்கு. ஆஹ் அதுல என்ன எழுதியிருக்குன்னா, அது எழுதியிருக்கிற விவரங்கள் என்ன அப்படின்னா, ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்துல கோரேஸ் ராஜா எருசலேம்ல இருந்து எருசலேம் தேவாலயத்தை குறித்து பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், அவர் கட்டளையிட்டு இருந்தார்ல அந்த இது வந்து ஒரு நிருபம் எழுதப்பட்டிருக்கு. அதை எடுத்து அந்த சுருளை எடுத்து வாசிக்கிறாங்க. அதுலதான் கோரேஸ் ராஜா எருசலேம் தேவாலயத்தை குறித்து பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், தேவாலயமானது பலி செலுத்தப்பட்டு வந்த ஸ்தானத்திலே கட்டு கட்டக்கடவது. முந்தி எருசலேம் ஆலயம் சாலமோன் ராஜா கட்டப்பட்ட ஆலயம் பலி செலுத்தி வந்தாங்களா, அதே இடத்துல கட்டப்பட்ட இடத்துல இப்ப ஜனங்கள் என்ன செய்றாங்க, ஆலயத்துக்கு இறக்கப்பட்டன அல்ல பலி செலுத்தி வந்தாங்க. அதனால அந்த இடத்துல என்ன செய்யணும், ஆலயங்கள் என்ன செய்யணும், கட்டப்படுறது. ஆஹ் அந்த அஸ்திவாரம் வந்து என்ன செய்யணும், நல்லா பலமா இருக்கணும். ஆஹ் அது வந்து அறுபது முழ உயரமும் அறுபது முழ அகலமா இருக்கணும். ஆஹ் மூன்று வரிசை பெருங்கற்களால் என்ன செய்யணும், அது கட்டணும். ஒரு மச்சு வரிசை என்ன செய்யுது, புது உத்தரத்தால் என்ன செய்யணும், அது கட்டப்படணும். அதுக்கு செல்லும் செலவு வந்து ராஜாவின் அரண்மனையில இருந்தா என்ன செய்யணும், ஆஹ் கொடுக்கப்படணும். ஆஹ் அன்று உம் அன்றியும் நேபுகாத்நேச்சார் எருசலேமிலிருந்து ஆஹ் பாபிலோனுக்கு எடுத்துட்டு வந்தார்ல, அந்த தேவனுடைய ஆலயத்துக்கு எடுத்த வெள்ளி பனிமுட்டுகள், எருசலேமில் தேவாலயமாய் தங்கள் ஸ்தானத்துக்கு என்ன செய்ய போய் சேரும் போது அவைகளையும் தேவனுடைய ஆலயத்துக்கு என்ன செய்யணும், கொண்டு போக கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே எழுதியிருக்கு. நேபுகாத்நேச்சார் எடுத்துட்டு வந்த பொருட்கள்லாம் ஆலயத்துல இருந்து எடுத்துட்டு வந்த பொருட்களை கையில கொடுத்து விடணும், ஆலயம் எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆலயம் எப்படி ஸ்ட்ராங்கா கட்டணுங்கிறதெல்லாம் என்ன செய்யுது அதுல எழுதியிருக்கு நிருபத்துல. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன கொண்டு போய் கட்டதை எழுதிருந்துச்சான். அதுக்கு அடுத்தபடியாக அப்பொழுது தரியு ராஜா இருக்கிறாரு, ஆஹ் இத நிருபத்தை பாக்குறாரு. நிருபத்தை பார்த்துட்டு அதுக்கு தரியு ராஜா என்ன எழுதுறாரு அப்படின்னா, இப்பொழுது நதிக்கு அப்புறத்திருக்கிற ஆஹ் தேசாதிபதியார் தத்னாயும் ஆஹ் சேசார் போசரா போசராயும் நதிக்கு அப்புறத்திருக்கிற அர்பசாராகிய உங்கள் வகையறை யாவரும் அவ்விடத்தை விட்டு நீங்க விலகி இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்படி கடிதவங்க வந்து நீங்க இப்படிலாம் எழுத செய்யறாங்க, இப்படிலாம் நிருபம் எழுதப்பட்டிருக்கான்னு விசாரிக்க சொல்றாங்களே. இப்ப அதை விசாரிச்சுட்டு அதை அந்த சுருளை கண்டுபிடிச்ச உடனே இப்போ ராஜா என்ன சொல்றாரு, இவங்க இப்படி கழுத எழுதுனாரு தத்னாயும் சேஸ்பாசாரும் வகையறாவும் பார்த்து சொல்றாரு, நீங்க இதை விட்டு என்ன செய்யுங்க, நீங்க விலகி இருங்க. தேவனுடைய ஆலயத்துல அவங்க என்ன செய்யும், அவர்கள் வேலையை செய்யட்டும். ஆஹ் யூதருடைய அதிபதியும் யூதரின் மூப்பரும் தேவனுடைய ஆலயத்தை அது ஸ்தானத்துல என்ன செய்யணும், அவங்க கட்ட கடவு கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. தேவனுடைய ஆலயத்தை யூதரின் மூப்பர்கள் கட்டும் விஷயத்துல நீங்கள் அவர்களுக்கு செய்யத்தக்கதாய் நம்மால் உண்டான கட்டளை என்னன்னா, நீங்கள் மனிதருக்கு என்ன செய்யக்கூடாது, தடை உண்டாகாதபடிக்கு நதிக்கு அப்புறத்தில் வாங்கப்படும் பகுதியாகிய ராஜாவின் திரவியத்தினால அவர்களுக்கு தாமதமெல்லாம் செல்ல செலவு நீங்க என்ன செய்யுங்க, கொடுங்க கொடுங்க. ஆனா என்ன செய்யாதுங்க, தடுக்காதங்க. அவங்க வந்து மூப்பர்கள் அவருடைய அதிபதியும் மூப்பர்கள் என்ன செய்வாங்க, அந்த ஆலயத்தை கட்டட்டும், நீங்க விலகி இருங்க அப்படின்னு சொல்லி நிருபங்களை எழுதுறாரு. உம் அப்புறம் வந்து பரலோகத்து தேவனுக்கு சர்வாங்க தகன பலியிட தேவையான இளங்காளைகள், ஆட்டுக்கடாக்கள், ஆட்டுக்குட்டிகள், கோதுமை, உப்பு, திராட்சை ரசம், எண்ணெய் ஆஹ் முதலானவற்றிலும் தினம் தினம் அவர்களுக்கு என்ன செய்யுங்க, சொற்படி தாழ்ச்சி இல்லாதபடிக்கு அவர்களுக்கு என்ன செய்யுங்க, கொடுங்கிறார். ஆலயத்தை கட்டணும், ரெண்டாவது இவங்க இவ்வளவும் கொடுக்கணும். என்னது, இளங்காலை, ஆட்டுக்கடா, ஆட்டுக்குட்டி, கோதுமை, உப்பு, திராட்சை ரசம், எண்ணெய், இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும், தினம் தினம் நீங்க அவர்களுக்கு என்ன செய்யுங்க, எந்த குறைவு இல்லாதபடிக்கு அவர்களுக்கு என்ன செய்து நீங்க கொடுக்கணும். ஆஹ் அப்புறம் வந்து எருசலேமில் இருக்கிற ஆசாரியர்கள் பரலோகத்துல தேவனுக்கு சுகந்த வாசனையான பலிகளை என்ன செய்றாங்க, செலுத்தி ராஜாவுக்கும் அவன் குமாரருக்கும் தீர்க்க ஆயுசு உண்டாக மன்றாடபடிக்கு இப்படி செய்யப்படுவதாங்கிறார். ராஜாவுக்கும் ராஜா மகனுக்கும் தீர்க்கதரிசி உண்டாகிறதுக்கு நீங்க என்ன செய்யுங்க, நான் எழுதி நிருபத்தில் எழுதியிருக்கிறபடி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி தரியு என்ன செய்றாரு, அந்த தடுத்ததான அந்த மூன்று பேருக்கு என்ன செய்றாரு, எழுதுறாரு. ஆஹ் பின்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, பின்னும் நம்மால் பிறாக்கு கட்டளை என்னன்னா, எந்த மனிதனாவது இந்த கட்டளையை மாற்றினா, ஏன்னா அவங்க வந்து இவனை இவங்க வந்து நிருபம் எழுதியிருக்க தடுக்கிறதுக்கு நிருபம் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு பல அவர் சொல்றாரு, எந்த மனிதனாவது இது என்ன செய்யக்கூடாது, தடுக்க கூடாது. அப்படி தடுத்தா ஆஹ் உம் தடுத்தால் அவர் வீட்டுல இருந்து என்ன செய்யுமா, ஒரு உத்தரத்தை என்ன செய்யுமா, பிடுங்கிருமா. பிடுங்கி அது நாட்டப்பட்டு அது அதில் என்ன செய்யணும், அவன் அதில் தூக்கி போடணும். யாரு இதுக்கு எதிராக கட்டளையை மாற்றினா அவன் வீட்டுல இருந்து ஒரு உத்தரத்தை பிடுங்கி அதை நட்டு அதுல இவங்க என்ன செய்யணும், தூக்கி போடணும். அது நிமித்தம் அவனோட வீடு அது என்ன செய்யுது, குப்பை மேடை ஆயிருமா. அவனையும் கொன்றாச்சு, தூக்கு தூக்குல போட்டு கொன்றாங்க. வீடு என்ன செய்யணும், குப்பை மேடை ஆக்கப்பட்டுரும். அதனால யாரும் இதுக்கு என்ன செய்யக்கூடாது, எதிர்த்து நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ராஜா எழுதுறாரு. ஆஹ் ஆனா நம்ம போட்ட அவங்க போட்ட சட்டத்திட்டத்தை யாரும் மாற்றக்கூடாது. எருசலேமிலே தேவனுடைய ஆலயத்தை என்ன செய்யக்கூடாது, கெடுக்க கூடாது. தங்கள் கையை நீட்ட போகிற சகல ராஜாக்களை யாருதான் எந்த சகல ராஜா கூட அதுல கை நீட்டினாலும் ஜனங்கள் அதுல கை நீட்டினா கூட அவருடைய நாமத்தை இங்க விளங்க பண்ண தேவன் என்ன செய்வாரு, அதை வந்து நிர்மூலமாக்க கடவர் சொல்லி இருக்கிறார். தரியாகிய நான் இந்த கட்டளையை என்ன செய்த நான் கொடுத்தோம், இதன்படி நான் சாக்கிரதையாய் செய்யப்பட கடவுது என்று என்ன செய்யறான், எழுதி அனுப்பிட்டான். அவங்க மறுமொழி கொடுத்ததுக்கு தரியு உங்களுக்கு என்ன செய்றான், இந்த பதிலடியை கொடுத்துட்டாரு. இப்ப அப்படி கொடுத்துட்டாரு. ஆஹ் அடுத்து அப்புறம் இருந்தாருன்னா அப்பொழுது நதிக்கு புறத்திருக்கிற தேசாவின் தத்னாயும் சேஸ்பாசனரும் வகையராவும் இப்ப அவங்க கொடுத்த கட்டளையின் பிரகாரமாக அவங்க சொல்றாங்க, தலைராஜா கட்டளையிட்ட பிரகாரம் சாக்கிரதையாய் செஞ்சுட்டாங்க. இப்ப என்ன செய்றாங்க, பயப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு ராஜாவே ஏத்துனதுனால. இப்ப அவங்க என்ன செய்றாங்க, அவங்க பயந்து கட்டளையா இந்த தரிராஜா கட்டளையிட்ட பிரகாரம் ஜாக்கிரதையா என்ன செய்றாங்களாம், செய்யறாங்களாம். அப்படியே யூதர்கள் மூப்பர்கள் என்ன செய்றாங்க, அந்த ஆலயத்தை என்ன செய்றாங்க, கட்டுறாங்க. அஸ்திவாரம் பாட்டது சேஸ்பாசா சரி சொல்லி பார்த்தோம். அது வந்து தேச தத்னாயும் போசனா வர வர தரங்களும் இது என்னது வந்து ஜாக்கிரதையா என்ன செய்றாங்க, இதுக்கு வந்து எழுதியிருந்தாங்க. அடுத்தபடியாக யூதர் மூப்பர்கள் இருந்தாங்க, இதை கட்டுறாங்க. தீர்க்கதரிசியாக ஆகாயும் இத்தருங்குமார் சகரியாவும் எப்படி தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டு வந்தாங்களோ அதன்படியாக அந்த காரியம் என்ன செய்து கைக்குடி வந்துச்சான். இப்போ இஸ்ரேல் தேவனுடைய கட்டளையின்படியும் கோரேசு கோரேசு ராஜா தான் என்ன செய்யற, பாபிலோன் ராஜா. அடுத்தல தரியு பாபிலோன் ராஜா, அடுத்தல பெர்சியாவின் ராஜாவாகிய அர்தஷ்டா. அவங்க ரெண்டு பேரும் உம் பாபிலோன் ராஜா, அர்தஷ்டா வந்து பெர்சியன் ராஜா என்பவர்களுக்கு கட்டளையின்படியும் அதை என்ன செய்றாங்க, இப்போ அந்த ஆலயத்தை என்ன செய்றாங்க, கட்டி முடிக்கிறாங்க. இப்ப ராஜாவாகிய தரியு என்ன செய்யறான்னா அரசாளுகிற கோரேசுக்கு அப்புறம் யார் வரா, தரியு தான் என்ன செய்றாரு, பாபிலோன் தேசத்தை அரசாட்சிறாரு. அதனால தரியு அரசாளுகிற ஆறாம் வருஷம் ஆதார் என்னும் மாதம் மூன்றாம் தேதியில அந்த ஆலயம் நினைச்சுதான் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. தரியு தான் இல்ல கோரேசு வந்து கட்ட சொல்லி சொன்னாரு, எல்லாம் கொடுக்க சொல்லி சொன்னாரு. ஆனா தரியு ராஜா காலத்துல இவங்க இருந்த தடுத்தாங்க. ஆனாலும் தரியு ராஜா அவங்கள என்ன செய்றாரு, கட்ட சொல்லி மட்டும் தரியு ராஜா காலத்துல ஆலயம் நினைச்சது கட்டுப்பிடிக்கப்பட்டுச்சு. ஆதார் என்னும் மாதம் மூன்றாம் தேதியில அந்த ஆலயம் நினைச்சது கட்டுப்பிடிக்கப்பட்டுதான். அப்பொழுது இஸ்ரேல் புத்திரரும் ஆசாரியரும் லேவியரும் ஆஹ் சிறையிருப்பில் இருந்த மற்ற மற்றவர்களும் தேவனுடைய ஆலய பிரதிஷ்டை என்ன செய்றாங்க, சந்தோஷமா கொண்டாடுறாங்க. ஆலயம் கட்டி முடிச்சாச்சு. அதனால எருசலேம்ல சிறையிருப்புல இருந்தவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க, ஆசாரியர்கள், லேவியர்கள், மற்ற சிறையிருப்புல இருந்து வந்த எல்லாரும் என்ன செய்றாங்க, ஆலய பிரதிஷ்டைய சந்தோஷமா என்ன செய்றாங்களா, கொண்டாடுறாங்களாம். இப்ப தேவனுடைய ஆலயத்தின் பிரதிஷ்டைக்காக வந்து அஹ் நூறு காளை, இருநூறு ஆட்டுக்கடாக்கள், நானூறு ஆட்டுக்குட்டிகள், அஹ் இஸ்ரவேல் கோத்திரங்களுடைய இலக்கத்திற்கும்படியே இஸ்ரவேல் அனைத்தின் பாவ நிவாரண பலிக்காக பன்னிரெண்டு வெள்ளாட்டுக்கடாவை என்ன செய்றாங்களா, அதுல பலி பலி செலுத்தினாங்களாம். ஆஹ் அப்புறம் மோசே நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கிறதோ அதன்படி எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலய ஆராதனைக்கென்று ஆசாரியர் அவர்கள் என்ன செய்றாங்க, அவர்கள் வகுப்பின்படியும் லேவியர் அவர்கள் முறையின்படி என்ன செய்றாங்களா, நிறுத்தினாங்களாம். ஆஹ் இப்போ சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள் என்ன செய்றாங்க, முதலாம் மாதம் பதினாலாம் தேதியில என்ன செய்றாங்க, பஸ்காவை ஆசரிக்கிறாங்க. ஏன்னா எகிப்துல இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு இருக்கும்போது கர்த்தர் அவங்களை விடுவித்து கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு வந்தது இந்த முதலாம் மாதம் பதினாலாம் தேதி. அதுதான் எப்பொழுதும் அவங்க என்ன செய்றாங்க, பஸ்காவை என்ன செய்றாங்க, ஆசரிக்கிறாங்க. இப்படியாக என்ன செய்றாங்க, பஸ்கா ஆசரித்தாங்களாம். அப்புறம் ஆசாரியர்கள், லேவியர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, ஒருமனப்பட்டு என்ன செய்றாங்களா, தங்களை என்ன செய்றாங்க, ஆஹ் சுத்தம் பண்ணி கொள்றாங்க. சுத்தம் பண்ணி கொண்டுட்டு அது மாத்திரமில்ல எல்லாரும் உம் சுத்தமா இருக்கிறாங்க. ஜன சிறையிருப்பிலிருந்து வந்த ஜனங்கள் முத கொண்டு எல்லாரும் என்ன செய்றாங்க, ஆஹ் சுத்தமா இருக்கணும். இப்ப சிறையிருப்பு அந்த எல்லாருக்காகவும் ஆசாரியர்கள் தங்கள் சகோதரருக்காகவும் ஆஹ் தங்களுக்காகவும் பஸ்காவின் ஆட்டுக்குட்டிகளை என்ன செய்றாங்க, இப்ப பஸ்காவா ஆட்டுக்குட்டிகளை என்ன செய்றாங்க, அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. அப்படியே சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் இஸ்ரவேல் தேவனாய கர்த்தருடைய ஆஹ் கர்த்தரை நாடும்படி பூலோக ஜாதிகளின் அசுத்தத்தை விட்டு அவர்கள் அண்டையில சேர்ந்த அனைவரும் அதை என்ன செய்றாங்க, புசிக்கிறாங்க. சிறையிருப்பிலிருந்து வந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் ஆஹ் கர்த்தரை யாரெல்லாம் நாடுனாங்களோ அவங்க ஆஹ் பூலோக ஜாதிகள்லாம் அசுத்தத்தை எல்லாம் விட்டுட்டு யாரெல்லாம் கர்த்தரோடு சேர்ந்தாங்களோ அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, இந்த பஸ்கா புசிக்கிறாங்க. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை என்ன செய்றாங்க, பஸ்கால ஏழு நாள் என்ன செய்றாங்க, சந்தோஷத்தோட என்ன செய்றாங்க, ஆசரிக்கிறாங்களாம். கர்த்தர் அவர்கள் என்ன செய்றாரு, மகிழ்ச்சியாக்கி அவர்கள் கைகளை இஸ்ரவேல் தேவன் என்னும் தேவனுடைய ஆலயத்தின் வேலையை என்ன செய்றாங்க, பலப்படுத்தத்தக்கதாய் அசிரியாவுடைய ராஜாவின் இருதயத்தை அவர்கள் என்ன செய்றாங்க, அவர்கள் பட்சத்தில் நாங்க சாய்ந்திருக்க என்ன செய்றாங்கன்னா பண்ணினாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஏழாவது அதிகாரம். ஏழாவது என்ன படிக்குன்னா, இப்ப இந்த வர்த்தமானங்களுக்கு பின்பு இப்ப இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா இதுக்கு அப்புறம் வந்து ஆஹ் செராயாவின் குமாரனாகிய எஸ்றா பெர்சியான் ராஜாவாகிய அர்தஷ்டா அரசாள்ற காலத்துல பாபிலோனுக்கு வந்துறாரு. எஸ்றா வந்து என்ன செய்றாரு, எஸ்றா ஒரு ஆசாரியன், வேதபாரகன். இவன் என்ன செய்யறான், இவன் வந்து இப்போ பாபிலோன் தேசத்துல எல்லா சிறைபிடிக்க கொண்டு போனாங்களோ அங்க இருந்து இப்ப என்ன செய்யறான்னா ஆஹ் வாராரு. எப்ப எப்ப வாராருன்னா அர்தஷ்டா ராஜா, தரி ராஜா காலத்துல வரல, அர்தஷ்டா ராஜா காலத்துல என்ன செய்யறாரு, அவர் வந்து பாபிலோன்ல இருந்து என்ன செய்யறாரு, ஆஹ் புறப்பட்டு வர்றாரு. இந்த சிறையா இவர் வந்து யாரு அப்படின்னா, அந்த எஸ்றா வந்து யாரு அப்படின்னா செரையா அசரியாவின் குமாரன், இவன் எல்கியாவின் குமாரன், இவன் சல்லுவின் குமாரன், இவன் சாதோக்கின் குமாரன், இவன் அகிதுவின் குமாரன், இவன் அமரியாவின் குமாரன், இவன் அசரியாவின் குமாரன், இவன் மெரையோதின் குமாரன், இவன் செராயாவின் குமாரன், இவன் ஊசின் குமாரன், இவன் புக்கியின் குமாரன், புக்கி அபிசுவாவின் குமாரன், இவன் பினகாசின் குமாரன் தான் அபிசுவா, இவன் எலியாசாரின் குமாரன், இவன் பிரதான ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர்கள். அப்ப யாரு எஸ்றா வந்து யாரு? ஆரோனுடைய வம்சத்துல உள்ளவர். ஆஹ் அதனால இவன் என்ன செய்யறான்னா, இந்த எஸ்றா இஸ்ரவேலின் கர்த்தர் அருளிய மோசேயின் நியாய பிரமாணத்துல என்ன செய்யறான், தேறின வேத பாரகன். இந்த இது நியாய பிரமாணம் தான் இருந்துச்சு. பழைய ஏற்பாடு ஃபுல்லா நியாய பிரமாணம். இந்த நியாய பிரமாணம் வந்து யாரு மோசே காலத்துல என்ன எழுதப்பட்டது. அந்த மோசேனுடைய வேத பாரத்துல எப்படி இந்த பைபிள் அநேகர் நல்லா தேறிவே இருக்கிறாங்க, எந்த கேட்டாலும் சொல்லிடுவாங்க அப்படி சொல்றாங்களா, அதே போல அந்த மோசேயுடைய நியாய பிரமாணத்துல எஸ்றா என்ன செய்யறான் அப்படின்னா ஆஹ் மிகவும் தேறின வேத பாரகனா இருக்கிறான். ஆஹ் ஏன்னா அவனுடைய தேவனாய கர்த்தருடைய கரம் என்ன செய்யுதுன்னா அவன் மேல் என்ன செய்து இருக்குது. அவன் மேல் இருந்ததுனால அவன் என்னெல்லாம் கேட்கறானோ கேட்டதெல்லாம் ராஜா அவனுக்கு என்ன செய்றாரு, கொடுக்குறான். ஏன் தேவனிடத்துல தான் கேட்கறான், மனுஷங்கிட்ட கேட்கல. கர்த்தரிடத்துல கேட்கும் போது கர்த்தருடைய கரம் எஸ்றா மேல் இருந்ததுனால ஆஹ் அவனுக்கு என்னென்னலாம் கேட்கணுமோ அதெல்லாம் என்ன செய்றான், அவன் கேட்ட யாவையும் ராஜா என்ன செய்றான், அவனுக்கு கொடுக்குறான். அவனோட கூட இஸ்ரேல் புத்திரர்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள், பாடகர்கள், வாசல் காவலர்கள், நிதனமினியர் சில அர்தஷ்டா ராஜாவின் ஏழாம் வருஷத்திலும் எருசலேமுக்கு என்ன செய்றாங்களாம், போனாங்களாம். அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, எருசலேமுக்கு போறாங்க. ஐந்தாம் மாதத்துல அவன் எருசலேம் எருசலேமுக்கு வந்தானாம். ஐந்தாம் மாதத்துலதான் எஸ்றா என்ன செய்றான், ஆஹ் பாபிலோன் இருந்து எருசலேமுக்கு வர்றான். அது வந்து அந்த ராஜாவின் ஏழாம் வருஷமானது. அர்தஷ்டா ராஜாவை வந்து அது வந்து என்ன செய்யுது, ஏழாம் வருஷ காலத்துல என்ன செய்றான், வந்திருக்கிறான். இப்ப முதலாம் மாதம் முதல் தேதியில அவன் பாபிலோன் வந்து என்ன செய்றான், பிரயாணமா என்ன செய்றான், புறப்பட்டு வரான். பாபிலோன் வந்து பிரயாணமா ஆஹ் புறப்பட்டு வருகிறான். ஆஹ் ஐந்தாம் மாதம் முதல் தேதியில தன் தேவனுடைய த தயவுள்ளக்கரம் தன் மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு என்ன செஞ்சுட்டான், வந்துட்டான். இப்போ கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகள் நீதி நியாயங்கள் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா உம் எஸ்றா தன்னுடைய இருதயத்தை என்ன பக்கப்படுத்தி இருக்கிறான். இப்போ கர்த்தருடைய கற்பனைகள் கற்பனைகளின் வார்த்தைகள், அவர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளைகள் இதெல்லாம் படித்து தேர்ந்த வேத பரண எஸ்றா என்ன செய்றான், ஆசாரியனுக்கு கட்டளையிட்டு தேர்ந்த வேத எஸ்றா என்னும் ஆசாரியனுக்கு ராஜாவாகிய அர்தஷ்டா கொடுத்த சன்னதத்தின் விவரம் அது என்ன கொடுத்திருக்கிறாருன்னா, ராஜா ஆஹ் ராஜாதி ராஜாவாகிய அர்தஷ்டா பாபிலோனின் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை என்ன செய்றாரு, போதிக்கிற. பாபிலோன் தேசத்துல போத நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற ஆஹ் உத்தம வேதப்பராகிய எஸ்றா என்னும் ஆசாரியனுக்கு பூரண சமாதானம் உண்டாக வாழ்த்தி எழுதுவது என்னவென்றால், எஸ்றா என்ன செய்றாரு? எஸ்றா என்ன ஆசாரியருக்கு பூரண சமாதானம் உண்டாக வாழ்த்தி எழுதுறது என்னவென்றால், நம்முடைய ராஜ்யத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனத்தில் ஆசாரியர்கள் லேவியர்கள் உன்னோட கூட எருசலேமுக்கு போக மனதாய் ஆஹ் மனப்பூர்வமா இருக்கிறது யாவரும் என்ன செய்யலாம், போகலாம் என்று சொல்லி நம்மள உத்தரவாயிரது என்று சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு தேசத்தை விட்டு ஒரு தேசத்துக்கு போகாம இருக்கிறாங்க. எப்பொழுது என்ன செய்றாரு, போக முடியாத உத்தரவு கொடுக்குறாப்புல. ராஜாவும் அவனுடைய மந்திரிகளும் என்ன செய்றாங்க, எருசலேம் வாசம் பண்ணிடுறதுமாய் கொடுத்த வெள்ளி பொண்ணு பாபிலோனு சீமை எங்கும் எனக்கு கிடைத்த எல்லா வெள்ளியும் ஆஹ் எல்லா வெள்ளியும் என்ன செய்றாங்க, பொண்ணையும் பாபிலோன் சீமை எங்கும் உனக்கு கிடைக்கும் எல்லா வெள்ளி பொண்ணும் கூட ஆஹ் உன்னது உன்னுடைய ஜனமும் ஆசாரியராய் ஆசாரியரும் எருசலேமிலுடைய தங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு என்று என்ன செய்ற மனவட்சமாய் கொடுக்க காணிக்கைகள் என்ன சொன்னோம் நீங்கள் கொண்டு போகவும் ராஜாவினால் ராஜாவினால் ஆஹ் அவருடைய ஏழு மந்திரிகளால் என்ன செய்வா கட்டப்படுவாய்ன்னு சொல்றாரு. அடுத்தபடியாக ஆகியால் அந்த திரவியத்தினால் என்ன செய்து தாமதமின்றி காலையில் எல்லாம் கொடுக்காது, மீதி என்ன கொடுத்தா நாளை பார்ப்போம். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.